PSG தொழில்நுட்பக் கல்லூரியின் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டதாரிகளுக்கான விருது வழங்கும் விழா டெல்லி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பங்கேற்பு. 2025ஆம் ஆண்டு PSG தொழில்நுட்பக் கல்லூரியின் கணிப்பொறி மற்றும் தொடர்புடைய பொறியியல் துறைகளின் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டதாரிகளுக்கான விருது வழங்கும் விழா ஜூலை 18 அன்று PSG மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அரங்கத்தில் நடைபெற்றது. PSG and sons அறக்கட்டளைகளின் நிர்வாக அறங்காவலர் எல். கோபாலகிருஷ்ணன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கே. பிரகாசன் தலைமையுரை ஆற்றினார். முக்கிய விருந்தினராக டெல்லி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் யோகேஷ் சிங் விருது விழா உரை வழங்கினார். 2047க்குள் இந்தியா மேம்பட்ட நாடாக மாறும் இலக்கை நினைவுபடுத்திய அவர், மேக் இன் இந்தியாவிலிருந்து டிசைன் இன் இந்தியா மற்றும் இன்னோவேட் இன் இந்தியா என மாற்றமடைய வேண்டும் என்றும், PSG போன்ற நிறுவனங்கள் அதன் முன்னணியில் நிற்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.